அடுத்த கொஸ்டின், தொடர் வேண்டுதல்கள். பாபா கிட்ட வந்து தொடர்ந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறோம், மூன்று முறை வேண்டும் போது மூன்று பதில் வருது, அது எதனாலனா? நான் உடனே அவங்கள்ட்ட திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்டேன். அந்த தொடர் வேண்டுதல்கள் வேறு வேறு வேண்டுதலா ஒரே வேண்டுதலா? ஒரே வேண்டுதல் தான். அப்போ நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு வேண்டுதலுக்காக பாபா கிட்ட உத்தரவு கேட்குறீங்க, பாபா செய்யின்னு உத்தரவு கொடுக்குறார், அதை நம்பிக்கையை எடுத்துக்கிறது இல்லை. பாபா செய்யின்னு சொல்லிட்டாரு, இன்னொரு வாட்டி கேட்டு பார்ப்போமே அப்படின்னு இன்னொரு வாட்டி கேட்குறீங்க. இப்போ பாபா வந்து ஒரு டைலமா ஆன்சர் கொடுக்குறார், அப்போவும் திருப்தி இல்லை. ஐயோ ஃபஸ்ட்டு செய்யின வந்தது, இப்போ வேறு மாதிரி ஆன்சர் வந்திருக்கே. மூணு வாட்டி எதை எதை கேட்டாலும் மூணு வாட்டி, அது ஒரு இப்போ ஒரு பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, ஒரு மூணு வாட்டி கேட்டுருவோம் அப்படின்ட்டு மூணாவது வாட்டி கேட்குறீங்க, இப்போ பாபா வேண்டாங்கிறார். இது யார் மேலே தவறு? நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம மேலே தான் தவறு. ஒரு மிகப்பெரிய மகான், நம்மை படைத்த மகான், நம்மை ஆட்கொண்ட மகான், நம்மை வழி நடத்தும் மகான், அவர்கிட்ட போய் கேள்வி திருப்பி திருப்பி கேட்டே இருப்போமா? ஒரு கேள்வி கேளுங்கள், ஆன்சர் வந்துருச்சுன்னா அதுதான் முடிவு. அதுலேருந்து பாபா பின்வாங்கவே மாட்டார். அதுவும் சத்சரிதம் மூலம் கேட்டிங்கன்னா ஆன்சர் பிரமாதமாக கிடைக்கும். நம்ம மிரண்டு போகிற மாதிரி தான் ஆன்சர் கிடைக்கும். நம்ம கேட்கின்ற கேள்விக்கே ஆன்சர் கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த பரீட்சையெல்லாம் பாபாவுக்கு வைக்காதீங்க, தயவுசெய்து வேண்டாம். அது மாதிரி டார்ச்சர்லாம் கொடுக்கவே வேண்டாம் பாபாவுக்கு. ஒரு வாட்டி கேள்வி கேளுங்க, வேறு வேண்டுதலுக்கு வேறு கேள்வி கேளுங்க. ஒரே வேண்டுதலுக்கு திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுதான் என்ன அர்த்தம் இல்லையா? கன்ஃபார்ம் டிக்கெட்டே கொடுத்தார் பாபா, அப்புறம் திருப்பி இன்னொரு வாட்டி டிக்கெட் எடுக்க போகிறது, அப்போ வெயிட்டிங் லிஸ்ட் தான் கிடைக்கும் அப்போ, இல்லைங்களா? அதனால் தயவுசெய்து அந்த அந்த பரீட்சையெல்லாம் பாபாட்ட வேண்டாம். ஒரு முறை கேளுங்கள், பாபா ஒரு அருமையான பதிலை கொடுப்பார். அது நெகட்டிவாக இருந்தாலும் பாசிட்டிவாக இருந்தாலும் ஏற்றுக்குங்க. அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் நமக்கு நூறு சதவீதம் வேணும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.